இதுதான் ஸ்மார்ட் டுவல் லைட்.
200.
இது full time colour with audio.
Okay.
30 metres cover ஆகும்.
30 meters.
Mic இருக்குது. 2 இயர்ஸ் வாரண்டி வரும்.
இது அப்போ இது எத்தனை mega pixel?
2 MB camera.
2 MP camera.
ஓ,
Okay. அது மாதிரி உங்கள்கிட்ட இதை price எப்படி?
4600.
4600. இதான் low price இருக்கிறதுல.
ஓ,
இதை விட இன்னும் கம்மியாக இருக்கிறா?
இதுதான் low price நம்மளோட.
இதுதான் low price. Okay. Camera.
இது ஃபுல் டைம் கேமரா. இது டோம் கேமரா.
Okay
indoor மட்டும் யூஸ் பண்ணிக்கலும்.
ஓகே.
இது ஃபுல் டைம் கலர் ஆடியோ வரும். 2 இயர்ஸ், ஓ, 2 இயர்ஸ் வாரண்டி வரும்.
ஆடியோ வருமா?
7200 ரூபா.
7200.
ஓ, Full time colour, 2-way talk இருக்குது.
okay. ஆ
ஹியூமன் டிடெக்ஷன் இருக்குது.
ஓகே
இது வைஃபை கேமரா. இதுக்கு SD card ஒன்று இன்சர்ட் பண்ணணும்.
ஓகே.
இது வந்து 7500 மாதிரி வரும்.
இந்த ப்ரைஸா?
ஓ
இது உங்கள்கிட்ட ஹோல்சேலும் மீக்கிறா ரிட்டேலும் மீக்கிறா?
ஓ ஓ, ரெண்டும் இருக்குது.
ரெண்டும் மீக்கிறா? ஆ சரி.
ஹாய் வியூவர்ஸ், நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு புதிய வீடியோவை கொண்டிருக்கிறோம். நாங்கள் இப்போ எங்கிக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கோஸ்ட் ஸ்ட்ரீட்டில் புறக்கோட்டையில் இருக்கிறோம். வியூவர்ஸ், நாங்கள் இப்போ புறக்கோட்டையில் இருக்கிற ஒரு shop ஒன்றை தான் விசிட் பண்ண போகிறோம். இந்த ஷாப்பில் என்ன ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மட வீட்டுக்கு பாதுகாப்புக்கு பொருத்தப்படுகின்ற CCTV camera. இந்த கேமராக்கள் குறைந்த விலையிலும் தரமான குவாலிட்டியில் இந்த ஷாப்பில் நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஷாப்புடைய முழு விவரங்களையும் அறிய நாங்கள் ஷாப்புக்குள்ளுக்கு போய் பார்க்கலாம். புறக்கோட்டையில் இருக்கிற அனைத்து வியாபார ஸ்தானம், அது அமைந்திருக்கிற இடம் மற்றும் விலை விவரம் பற்றி நாம் அடுத்தடுத்து உங்களுக்கு ஒரு வெளியுபலான வீடியோவில் தரவிருக்கின்றோம். ஸோ எங்களுடைய pettah leader சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நாங்கள் போடுகின்ற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
ஷாப்பில் நானும் வந்துக்கிறாரு. இவர்கிட்ட கேட்போம் இந்த கேமரா சொல்கிற price டீட்டெயில்ஸ் எப்படி என்று சொல்லுங்க பார்க்கும். இந்த கேமரா.
இந்த கேமரா வந்து ஹீரோ A1.
Okay.
இது full time colour, 2-way talk இருக்குது, ஹியூமன் டிடெக்ஷன் இருக்குது.
ah ஓகே
இது வைஃபை கேமரா. இதுக்கு SD card ஒன்று இன்சர்ட் பண்ணணும்.
ஓகே.
இது வந்து 7500 மாதிரி வரும்.
இந்த ப்ரைஸா?
ஓ
இது உங்கள்கிட்ட ஹோல்சேலும் மீக்கிறா ரிட்டெயிலும் மீக்கிறா ரெண்டும் மீக்கிறா?
ஓ ஓ ரெண்டும் இருக்குது.
ஆ சரி ஓகே. அடுத்து இது எப்படி?
இது வைஃபை கேமரா தான். இது ஃபுல் டைம் கலர். இது அவுட்டோர் with water proof.
இது அவுட்டோரா? Water ப்ரூஃபா?
ஓ, இதில் மைக் வருது, ஹியூமன் டிடெக்ஷன் இருக்குது.
ஓகே. ஓ
இது வயர்லெஸ் ரவுட்டர் மூலமாக இது யூஸ் பண்ணிக்கலும்.
ஓகே. இந்த price எப்படி?
9500 ரூபா. ஓ,
9500 ரூபா. இது இந்த இது மாதிரி இது எப்படி?
இது வந்து analogue camera, 40 meters, full time colour with audio இருக்குது.
okay. ஓடிஎம் இருக்கா?
ஆடியோம் இருக்குது. இது அவுட்டோர் Water proof.
ஓகே. இப்போ இதில் ஓடி இருக்க மாதிரி ஈல இருக்கா ஓடியோ?
ஓ, இதில் ஆடியோ இருக்குது. இது 2-way talk.
Two ஆ ஓகே.
இதில் பேசிக்கொள்ளவும் இயலும்.
அப்போ அதில் இதில் நெக்ஸ்ட்டு இது மைக் மட்டும்.
இதில் மைக் மட்டும் இருக்குது. ஓ, கேமரா பக்கம் பேசுகிறத ஃபோன் மூலமாக கேட்டுக்கலும்.
ஓகே ஓகே. இது எல்லாம் எப்படி? இது டிவிஆரா?
இது டிவிஆர். ஓ, இதுக்கு இது டிவிஆர். இது 8 சேனல், 8 கேமரா இதுக்கு இன்சர்ட் பண்ண இயலும்.
ஓகே. ஆ
எந்த கேமரா வேணாலும் இதுக்கு சப்போர்ட் பண்ணும்.
வேண்டிய கேமரா, ஹோல் கேமரா.
ஹோல் கேமரா சப்போர்ட் பண்ணும்.
சரி ஓகே. price எப்படி இது?
இது 13,500.
13,500.
ஓ, 2 இயர்ஸ் வாரண்டி வருது.
ஓகே. 2 இயர்ஸ் வாரண்டி இருக்கிறேண்ணா.
ஓ ஓ, எல்லாத்துக்கும் டவ் item எல்லாத்துக்கும் 2 இயர்ஸ் வாரண்டி வரும்.
இதுக்கும் வாரண்டி இருக்கிறா? அப்போ 2 இயர்ஸ் வாரண்டி.
ஓ,
ஓகே. இதுவும் பிகோ.
இது வந்து பிக்கோ. இது இண்டோ அவுட்டோர் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலும்.
ஓகே.
இதுலேயும் மைக் வருது.
ஓ
2 இயர்ஸ் வாரண்டி வருது. இதுக்கு SD card insert பண்ணணும்.
எல்லாத்தையும் SD கார்டு இன்சர்ட் பண்ணணும்.
ஓ ஓ, இது குவாலிட்டி கொஞ்சம் கூடு.
SD கார்டு எப்படி மினிமம் எத்தனை எவ்வளோ மாதிரி இருக்கணும்?
128 நார்மலாக போதும்.
128 போதுமா?
ஓ, இது டிஎம்எஸ்எஸ் மூலமாக ஃபோனில் எப்பில் பாவிக்கலும்.
ஓகே ஓகே. இது price எப்படி?
17,500.
17,500. ஓகே. இது விலை எப்படி?
இதுதான் ஸ்மார்ட் டுவல் லைட்.
200.
இது full time colour with audio.
Okay,
30 metres cover ஆகும்.
30 meters.
Mic இருக்குது. 2 இயர்ஸ் வாரண்டி வரும்.
இது அப்போ இது எத்தனை mega pixel?
2 MB camera.
2 MP camera.
ஓ,
Okay. அது மாதிரி உங்கள்கிட்ட இதை price எப்படி?
4600.
4600. இதான் low price ஈக்கிறதுல.
ஓ,
இதை விட இன்னும் கம்மியாக இருக்கிறா?
இதுதான் low price நம்மளோட.
இதுதான் low price. Okay, இது எப்படி price?
இது 5 MP camera.
5 MBயா?
ஓ, இது 20 மீட்டர்ஸ் வரும். Full time colour.
Okay,
இதுன்ற price வந்து 14,500.
14,500.
ஓ,
ஓகே.
Print machine, Finger print.
இது என்ன தவா? Finger பிரிண்டா?
ஓ, இதில் 2000 யூசர்ஸ் யூஸ் பண்ணிக்கலும்.
ஓகே
இதில் பவர் பேக்கப் உங்களுக்கு 2 hours without current 2 hours use பண்ணிக்கலும்.
ஓகே Okay.
Door access also இருக்குது.
ஆஹா, இதில் price எப்படி போகுது?
25,500.
25,500. ஓகே ப்ரோ, இது எப்படி கேமரா?
இது ஃபுல் டைம் கேமரா. இது டோம் கேமரா.
ஓகே
இன்டோர் மட்டும் யூஸ் பண்ணிக்கலும்.
ஓகே.
இது ஃபுல் டைம் கலர் ஆடியோ வரும். 2 இயர்ஸ், ஓ, 2 இயர்ஸ் வாரண்டி வரும்.
ஆடியோ வருமா?
7,200 ரூபா.
7200.
ஓ,
ஓகே. அது மாதிரி இது மேல் இதுவும் இது எப்படி?
இது வந்து பிகோ டுவல் D1ன்னு சொல்கிறது.
ஆ,
இது வந்து 6 MB camera.
6 MP.
இதை பார்த்தீங்கன்னா இதில் வந்து டுவல் லென்ஸ் இருக்குது, அட்ஜஸ்டபிள் இருக்குது, ஏஐ ஹியூமன் டிடெக்ஷன் இருக்குது, ஏஐ வெஹிக்கல் டிடெக்ஷன் இருக்குது, ஆட்டோ ட்ரக்கிங் இருக்குது, ஸ்மார்ட் டுவல் லைட் இருக்குது, 2-வே டாக்ஸ் வரும், சவுண்ட் அண்ட் நைட் அலார்ம்ஸ் வரும்.
ஓகே
இதுண்ட விலை வந்து 21,500 ரூபா.
ஓகே.
இதில் ரெண்டு கேமரா வரும். ஒன்று ஃபிக்ஸாக இருக்கும், இன்னொன்று ரொட்டேட்டபிள் ஆகும்.
ரொட்டேட்டரா?
ஓ, இது ஆட்டோ ப்ரூஃப். இது வந்து நம்ம Dahua TV, 2 years warranty வரும். இது வந்து ஸ்மார்ட் டிவி. இதில் ப்ளே ஸ்டோர் எல்லாமே ஆப்ஸும் யூஸ் பண்ணிக்கலும்.
ஆ,
இது 2 இயர்ஸ் வாரண்டி வருது. இதுண்ட விலை வந்து 52,500 ரூபா.
உங்கள்கிட்ட இதுலேயும் whalesale இருக்கிறா?
ஓ, இது வந்து Dahua 100 metre Cat 6 cable.
Okay.
இது ஃபுல் கோப்பர்.
கொப்பரா இது ஃபுல்லாக?
Full copper.
Okay
இதுண்ட விலை வந்து 14,500 ரூபா.
ஓகே. இது கலர்ஸும் இருக்கிறா?
ஓ, கலர்ஸ் இருக்குது. இதில் வர்றது ஒயிட் கலர்ஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது இப்போது.
ஓகே சொல்லுங்க.
இது வந்து Dahua 3C cable.
Okay,
இதில் வீடியோ லைனும் வரும், பவர் லைனும் வரும்.
ரெண்டு லைனும் வருமாண்ணா?
கஸ்டமர் வந்து பவர் லைன் வந்து வேறையாக வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கேபிள் பாவிச்சா.
ஓகே. இதில் price எப்படி போகுது?
இதுண்ட price வந்து 9,500 ரூபா.
50. எத்தனை மீட்டர்ஸ் இருக்குது? 100 மீட்டரா?
இது 90 மீட்டர்ஸ் வரும்.
90 மீட்டர்ஸ். ஓகே ப்ரோ, இது எஸ்டி கார்டா?
இது வந்து இது வந்து Dahua SD card. இது 128 GB.
SD card. Okay.
இது 5 இயர்ஸ் வாரண்டி இருக்குது நம்மக்கிட்ட.
5 இயர்ஸா?
ஓ, இதுண்ட price வந்து 3,800 ரூபா.
ஓகே. 3800.
இது நம்மளோட வைஃபை கேமராவும் யூஸ் பண்ணலாம்.
வைஃபைக்கு யூஸ் பண்ணலாம்.
ஓ, அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து Dahua flash drive.
இது எப்படி? Flash டிரைவா?
ஓ, 256 GB இது இருக்குது.
ஓகே ஓகே
இதில் வந்து USB and type C ரெண்டும் யூஸ் பண்ணிக்கலாம்.
okay. ரெண்டும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ,
இதை price எப்படி?
இதுண்ட price வந்து 6,500 ரூபா.
6500.
5 இயர்ஸ் வாரண்டி வரும்.
570 வரும்.
இது மாதிரி இது எப்படி?
அடுத்து பார்த்தீங்கன்னா இது SSD.
எஸ்எஸ்டியா?
ஓ, C800A 120 GB memory இருக்குது.
okay ஓகே.
இது 2 இயர்ஸ் வாரண்டி வரும்.
இதில் இதுக்கும் மேலே ஏற்றுக்கொள்ளலாமா?
ஓ, இது மேலே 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 இருக்குது. 120, 128, 256, 512 அப்படின்ட்டு நம்ம வேணுங்கிற சைஸில் இருக்குது.
120 2 TB. ஓகே.
ഇതിൻ്റെ விலை வந்து 5500 ரூபா.
5500.
ஓ, அடுத்து பார்த்தா இது வந்து USB drive.
Driver. ஓ,
ஓ, இது 2 இயர்ஸ் வாரண்டி வருது. ഇതിൻ്റെ விலை வந்து 6000 ரூபா.
6000 ரூபா.
ஓ,
ஓகே.
Dahua monitor.
மானிட்டரா இது?
ஓ, 22 inches, 2 years warranty வருது.
okay.
இது IPS panel,
இது price எப்படி?
100 ஹெர்ட்ஸ். இது வந்து 23,500 ரூபா வரும். 3 இயர்ஸ் வாரண்டி வரும்.
3 இயர்ஸ் வாரண்டியோட.
ஓ, அதில் இன்னொரு மானிட்டர் இருக்குது.
ஓகே
இது C201P series, 3 years warranty வரும்.
okay.
இது wide view, IPS wide view. ഇതിൻ്റെ விலை வந்து 25,500 ரூபா மாதிரி வரும்.